வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது கோயம்புத்தூர் பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணுங்க. 2 கிலோமீட்டர் வந்து கட் ரோடு, தார் ரோடு, பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் வரணுங்க. ஒரு 5 நிமிஷம் ட்ராவலுங்க பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த வீட்டுக்கு. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வீடுங்க. சைட்டும் கிழக்கு பார்த்து இருக்குது, வீடும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. சைட்டு லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா 29க்கு 45ங்க. மொத்தம் 3 சென்ட்டுங்க. செங்கல் கட்டிடம், பில்லர் வச்சு கட்டியிருக்காங்க, இன்ஜினியர் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீட்டில் போர் இருக்குதுங்க, இபி கனெக்ஷன் இருக்குது, ஸ்டேர்கேஸ் முன்னாடி ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. Outer side toilet bathroom, window அனைத்தும் பார்த்திங்கன்னா மரத்துலேயே எல்லாம் செஞ்சுருக்காங்க. சால் மரங்க. போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா 2 கார்கள் நிறுத்துகிற அளவுக்கு போர்ட்டிகோ. சுற்றி பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதிங்க. எல்லாமே ரிச்சான ஏரியாவில் ரிச்சான இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பில்டப் ஏரியா பார்த்திங்கன்னா 1120 ஸ்கொயர் ஃபீட்டுங்க வீடு. 3 சென்ட்டில் 1120 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. போர் இருக்குதுங்க. இது அவுட்டர் சைடு பாத்ரூமுங்க. இண்டியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பெரியவங்களாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. பாருங்கள், மரம் ஜன்னல் எல்லாமே பார்த்திங்கன்னா மரத்துலேயே கொடுத்துருக்காங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா தேக்கு மரங்க. தேக்கு மரம் நல்லா பாலிஷ் போட்டிருக்காங்க. மெயின் டோரு. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ண tiles, wire, bathroom fittings and door எல்லாமே பிராண்டட் ஐட்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. 2 BHK வீடுங்க. 2 பெட்ரூம் இருக்குங்க. 2 பெட்ரூம்லேயுமே டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. விண்டோ பார்த்திங்கன்னா மரத்துலேயே கொடுத்துருக்காங்க, சால் மரம். கிச்சனுங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா 10க்கு 8ங்க. கிச்சன் ஃபுல்லாகவே வாலுக்கு டைல்ஸ் பதிச்சிருக்கிறாங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டைனிங் விண்டோ. கிச்சனில் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. டைனிங்கில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. டா வடிவில் பாருங்கள், ஸ்லாபு, செல்ஃபு எல்லாமே கொடுத்துருக்காங்க. டைனிங் சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 8ங்க.
அப்படியே வந்தோம்னா ஆர்ச்சுக்குள்ளே வந்தோம்னா அப்படியே பெட்ரூமுங்க, பூஜா ரூமுங்க. பூஜா ரூம் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தனியாக ரூமாக கொடுத்து டோர் போட்டிருக்காங்க. பூஜா ரூம் கிழக்கு பார்த்து நம்ம வச்சுக்கலாங்க. பக்கத்துலேயே பூஜா ரூமுக்கும் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பெட்ரூமுங்க. பெட்ரூமில் பார்த்திங்கன்னா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. 2 விண்டோ வெளிச்சத்துக்காகவும் காற்றோட்டத்துக்காக 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. பிராண்டட் ஐட்டம் டைல்ஸுங்க. டோரு எல்லாமே இருக்குங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்க. மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வருங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் பார்வைக்கு உடனே வருங்க. டோரு. இது செகண்ட் பெட்ரூமுங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 11ங்க. இதுவும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. அவர்கள் சொல்லக்கூடிய விலை இந்த வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கிங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த வீட்டை நீங்கள் லோன் எடுத்து வாங்கிக்கலாம். இந்த ஏரியாவில் சென்ட்டு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. மேலும் தகவலுக்கு 7708510211. Sami real estate, Palladam. Staircase வழியாக மேலே போகிறோம். இங்கேருந்து பார்த்தா கோயம்புத்தூர் ரோடு பைபாஸ் தெரியுங்க. பக்கத்துலேயே மால் இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸு. அருணோதயா மால், அதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடு பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதாங்க Arunodaya mall. Next month open ஆகுதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. நன்றி, வணக்கம், thank you.